அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த திங்கட்கிழமையின் கூடுகையில் வந்து உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு எங்களுக்கு பலன் கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. உம்முடைய அந்த பலத்தின் மிகுதியினால் நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வருவதற்கு அனுகூலம் செய்த தயவிற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. கடந்த 3 நாட்களாக ஓய்வு நாளை குறித்ததான சத்தியத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஓய்வு நாள் ஆசரிப்பு என்பது எல்லா நிலைகளிலுமே ஆண்டவருக்கு உகந்தது. வேதாகமத்தில் ஓய்வு நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்பதை 66 புஸ்தகங்களுமே நமக்கு வெளிப்படுத்தி காண்பிக்கின்றது. முதல் குடும்பம் ஆதாம் ஏவாள் ஆண்டவர் தேவன் மனிதர்களோடு சேர்ந்து ஆராதித்த, துதித்த, ஆசரித்த ஒரு நாள் வாரத்தின் 7வது நாளாகிய ஓய்வு நாள். அந்த ஓய்வு நாள் பரலோகம் வரைக்கும் தொடர்ந்து வரும். அந்த ஓய்வு நாள் எவ்வளவு முக்கியத்துவமானது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அந்த ஓய்வு நாள் எப்படிப்பட்டது என்பதை நாம் யோசித்து அந்த ஓய்வு நாளை ஆசரிக்காதவர்களை குறித்து பிரமதம் கூறுவது என்ன என்பதை நாம் தியானிக்கப் போகிறோம். இஸ்லாமிய சமயத்தார் இந்த ஓய்வு நாளை குறித்து தன்னுடைய குரானில் சொல்லும்போது, இந்த ஓய்வு நாளை ஆசரிக்காதவர்கள் குரங்குகள் என்று சொல்லப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டு இருப்பதை நான் வாசித்திருக்கிறேன். அன்பு பிள்ளைகளே, ஓய்வு நாள் ஆசரிக்காதவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? ஆண்டவர் சொல்லுகிறார், யோபுவின் புஸ்தகத்திலே அவர் சொல்லும்போது, யோபுவின் புஸ்தகம் 24வது அதிகாரம் எப்படி சொல்லுகிறது? சர்வ வல்லவருக்கு காலங்கள் மறைக்கப்பட்டிருக்க அவரை அறிந்தவர்கள் அவர் நியமித்த நாட்களை அறியாதிருக்கிறது எப்படி என்று சொல்லுகிறார். சர்வத்தையும் அறிந்தவர்கள், காலங்களை நிதானிக்கிறவர்கள், வான படைப்புகளை குறித்து ஆராய்ந்து பார்க்கிறவர்கள், கடலுக்கும் விண்ணுக்கும் கீழேயும் மேலேயும் என்ன இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்கிறவர்கள் அவர் உண்டாக்கின நாட்களை அறியாது இருக்கிறது எப்படி என்று யோபு சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, நாம் எல்லோருமே உலக ரீதியாக உலக சட்டத்தின் கீழ் ஒரு மனிதன் 6 நாட்கள் வேலை செய்ய வேண்டும், ஒரு நாள் ஓய்வு எடுக்க வேண்டும். அந்த ஒரு நாள் எந்த நாள் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் ஓய்வு நாள், 7வது நாள். இது மனுஷீகத்திலும் ஆண்டவருக்கென்றும் எடுக்கிற ஒரு பணி இல்லாத ஒரு நாள். ஆண்டவருக்கு அந்த நேரத்தை ஆத்மீகத்தில் நாம் செலவிட வேண்டும், அவரை சந்திக்க வேண்டும், அவரை தொழுக வேண்டும் என்கின்ற நோக்கம். இன்றைக்கு இந்த நாளை எந்த நாளில் வேண்டுமானாலும் ஆசரிக்கலாம் என்று கிறிஸ்தவ மக்கள் சொல்வதை நாம் அறிவோம். சிலர் ஞாயிற்றுக்கிழமை, சிலர் வேறு ஏதாவது ஒரு நாள், உலக ரீதியாக ஒரு நாள் என்பதை யோசித்திருக்கிறோம். அன்றைய காலங்களில் ஆசியா கண்டத்தில் வந்த ஆங்கிலேயர்கள் அவர்கள் ஞாயிறு ஆசரிப்பு பாரம்பரியத்தை சேர்ந்தவர்களாக இருந்தபடியால் தான் அவர்கள் ஞாயிறு விடுமுறை என்று சொன்னார்கள். ஞாயிறு விடுமுறை என்று சொல்வதற்கு, விடுமுறை என்றால் ஹாலிடே, HOLIDAY, holiday. ஆனால் நாம் சொல்லுகிறோம் ஹோலிடே, HOLYDAY, holiday. இந்த ஹோலிடே, இந்த பரிசுத்த நாளிலே எந்த ஒரு பணியும் செய்யக்கூடாது. வால்பாறை பகுதியில் நான் போதகராக இருக்கும்போது அங்கு ஸ்டான்மோர் என்கின்ற ஒரு எஸ்டேட் ஒன்று இருக்கிறது. அந்த எஸ்டேட்டிலே அந்த எஸ்டேட் மேனேஜராக ஒரு துரை பணியாற்றினார். அவர் ஓய்வு நாளை சார்ந்திருப்பதால் அந்த எஸ்டேட் முழுவதும் ஓய்வு நாள் விடுப்பு இருந்ததாம். இதை அங்குள்ளவர்கள் சொல்ல நான் கேட்டேன். ஓய்வு நாளுக்காக தங்களை எத்தனையோ பேர் தத்தம் செய்த ஆத்துமாக்கள் உண்டு, நபர்கள் உண்டு. அன்பானவர்களே, இன்றைக்கு எல்லா நாளும் வேலை செய்யலாம் என்று ஆண்டவர் சொல்லியிருந்தால் இந்த உலகத்தில் யாரும் பணிக்கு விடுப்பு எடுக்க முடியாது.
இந்த ஓய்வு நாளின் ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்பதை நாம் கடந்த 3 நாட்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். இன்றைக்குரிய கிறிஸ்தவர்கள் இந்த ஓய்வு நாள் கட்டளை ஒழிந்து விட்டது என்று, பிரமாணங்கள் ஒழிந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள். அன்பு பிள்ளைகளே, இந்த பிரமாணங்கள் ஒழிந்து விட்டது என்று எப்படி சொல்ல முடியும்? பிரமாணங்கள் ஒழிந்து விட்டது என்று சொன்னால் 10 கற்பனைகளும் ஒழிந்து விட்டிருக்கும். இந்த பிரமாணங்கள் தான், இந்த கட்டளைகள் தான் நமக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெய்வம் என்பதை வலியுறுத்தி காண்பிக்கிறது. இந்த கட்டளைகள் ஒழிந்துவிட்டால் ஆண்டவருடைய நாமம் நமக்கு தெரியாது, யார் கடவுள் என்று நமக்கு தெரியாது. அப்படி என்றால் யாரை வேண்டுமானாலும் நாம் வணங்கலாம், சேவிக்கலாம், ஆசரிக்கலாம் என்கின்ற ஒரு கோட்பாடு வந்துவிடும். இன்றைக்கும் அதைத்தான் அநேக கிறிஸ்தவர்கள் செய்வதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன என்றால், மத்தேயு எழுதின நற்செய்தி நூலிலே 15வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற ஒவ்வொரு காரியங்களிலேயும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். மத்தேயு 5வது அதிகாரம் 18, 19வது வசனத்தை வாசிப்போம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ள ஒரு எழுத்தோ ஒரு எழுத்தின் உறுப்போ ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் ஒரு எழுத்தோ எழுத்தின் உறுப்போ ஒழிந்து போகாது என்று சொல்லுகிறார். மீண்டும் அவர் 17வது வசனத்தில் சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனத்தை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன். அந்த பிரமாணத்தில் உள்ளவைகளை மனுஷர்கள் செய்து முடிக்க முடியும் என்பதை நான் நிறைவேற்றுவதற்கு வந்தேன் என்று சொல்லுகிறார்.
பிரமாணம் அழிந்து விட்டது என்றால் மோசேயை உடைத்து போட்ட பிரமாணத்தை, பலகையை மீண்டும் ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பலகை வடிவித்து என்னிடத்தில் கொண்டு வா, அதில் எழுதின எழுத்துக்களை நான் மாறாமல் அதிலே எழுதுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உபாகமம் 10வது அதிகாரத்திலே இந்த வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம். அன்பு 2வது அதிகாரத்திலிருந்து 4வது வசனங்கள் வரை, மத்தேயு 10:2-4 வரை வாசிக்கலாம். நியாயப்பிரமாணம் ஒழிந்து விட்டதென்றால் இந்த லோகத்தில் யார் என்ன வேண்டுமானாலும் செய்யலாமே. சட்டங்கள் இவ்வளவு பூரணமாய் இருக்கும்போதே இன்றைக்கு இவ்வளவு அவலமான லட்சணைகள் நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, சட்டங்கள் இல்லை என்றால் இந்த லோகத்தில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். விசேஷமாக பெண்களுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு பாதுகாவல் இல்லை. பள்ளி செல்லுகிற பிள்ளைகள் வீடு திரும்ப முடியாது. இந்த காலத்திலேயே முடியவில்லை என்றால், சட்டங்கள் இல்லை என்றால் என்ன சாத்தியமாகும்? ஆண்டவர் ஒழித்து விட்டார் என்று எப்படி சொல்லுகிறார்கள்? வேதாகமத்தில் அப்படி கற்பனையில் ஒழித்து விட்டேன் என்கின்ற சட்டம், அந்த வார்த்தை எங்காவது சித்தரிக்கப்பட்டு இருக்கிறதா? யோசித்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை அவர் சிலுவையில் அறைந்து ஆணையடித்தார் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே ஒழிய, திருச்சட்டங்கள் 10 கற்பனைகளை அவர் சிலுவையில் அறைந்தார் என்று எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அதற்கு ஒப்பனையாக அவர்கள் வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். எபேசியரின் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது, சட்டதிட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் நமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனை சிருஷ்டித்து இப்படி அவர் சமாதானம் பண்ணி. இரு திறத்தார் யார்? யார் அந்த இரு திறத்தார்? மாமிசத்திற்கு உட்பட்டவர்கள், மாமிசத்திற்கு உட்படாதவர்கள்.
அன்பு பிள்ளைகளே, இந்த சட்டங்கள் யாருக்கென்று கொடுக்கப்பட்டது? சற்று யோசித்து பார்ப்போம். இந்த சட்டங்களை யாருக்கென்று ஆண்டவர் கொடுத்தார்? அமெரிக்க தேசத்தில் அனைத்து அரசாங்க அலுவல்களிலும் இந்த 10 கற்பனை எழுதப்பட்டு இருந்ததை நான் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு அலுவலகத்திற்கு, நியூயார்க் அலுவலகத்திற்கு சென்றிருந்தேன். அங்கு அந்த அலுவலகத்தின் முதல் வாக்கியத்தில், முதல் நுழைவு வாயிலேயே அங்கு எழுதப்பட்டிருந்ததை நான் பார்த்தேன். ஒளிந்து விட்டது என்றால் சட்டமே இல்லை என்று தானே அர்த்தம். அன்பு பிள்ளைகளே, நாம் சற்று யோசித்து பார்ப்போம். தேவனுடைய பிரமாணத்தை கை கொள்ளாமல் யாரும் பரலோகம் செல்ல முடியாது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கும்போது இந்த கட்டளையில் ஒழித்து விட்டார் என்று எப்படி சொல்ல முடியும்? எங்காவது வேதத்தில் ஒரு இடத்தை காண்பிக்க சொல்லுங்கள். ஆண்டவர் கற்பனையில் ஒழித்து விட்டார். அப்படி வேண்டுமானால் எல்லா தவறுகளையும் நாம் செய்யலாமே, நமக்கு கட்டுப்பாடே கிடையாதே. சட்டம் இருக்கின்ற தேசத்திலேயே நாம் எப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் அற்று வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களை நாம் பார்க்கிறோம். சட்டமே இல்லாத ஒரு தேசம் எப்படி இருக்கும் என்று நாம் சிந்தித்து கூட பார்க்க முடியாத நிலை. ஆண்டவர் மிக தெளிவாக சொல்லுகிறார். வெளிப்படுத்தின விசேஷம் 22:14 ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் அவருடைய நகரத்திற்குள் பிரவேசிப்பதற்கும் அவருடைய கற்பனையின்படி செய்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த அனுபவத்திலே நாம் தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காண்பிப்போம் வேண்டும் என்றால் நமக்கு திருச்சட்டங்கள் அவசியம், கற்பனைகள் அவசியம். மத்தேயு 19:17 ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் என் கற்பனைகளை கைக்கொள். அன்பு பிள்ளைகளே, வெளிப்படுத்தின விசேஷம் 14:12 சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தையும் தேவனுடைய கற்பனைகளும் கை கொள்ளுகிறவர்களுடைய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று சொல்லுகிறார். நீதிமொழிகள் 13:13 சொல்லி இருக்கிறது, கற்பனைகளை வெறுக்கிறவன் நாசமடைவான், அதை கை கொண்டு நடக்கிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த கற்பனைகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் ஆண்டவர் கொடுத்திருக்கும் போது அது ஒளிந்து விட்டது என்று எப்படி நம்மால் சொல்ல முடியும்? அதுவும் கிறிஸ்தவர்கள் எப்படி சொல்லுகிறார்கள்? தேவனுடைய 10 பிரமாணம்தான் என்ன என்று உங்களுக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்லிய பிரமாணம். அந்த பிரமாணமே ஒளிந்து விட்டால் நமக்கு இரட்சகர் யார்? இந்த உலகத்தை உண்டாக்கினவர் யார்? மனிதனை படைத்தது யார்? நாம் காண்கின்ற அனைத்து சிருஷ்டிக்கும் காரணர் யார் என்பதை நாம் சொல்ல முடியாது. இந்த சூழ்நிலையிலே கற்பனைகள் ஒரு நாளும் அழிக்கப்பட மாட்டாது. கற்பனைக்கு பயப்படுகிறவனோ பலனடைவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என் மகனே, உன் இருதயமும் என் கட்டளைகளை காக்க கடவது, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் பெருக பண்ணும் என்று நீதிமொழிகள் 3:1-2 வாசிக்கிறோம். திருவசனத்தை அவமதிக்கிறவன் நாசமடைவான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு வார்த்தைகளை கேட்டதற்கு பின்பும் கட்டளைகள் ஒளிந்து விட்டது என்று சொன்னால் எப்படி சாத்தியமாகும்? எனவே அன்பு பிள்ளைகளை, ஆண்டவர் எந்த ஒரு கட்டளையும் ஒழிக்கவில்லை. எந்த ஒரு செய்கைக்கும் அவர் மாற்று கருத்து சொல்வது இல்லை, சொல்லவில்லை. நாம் நாமாகவே சிந்தித்து செயல்பட்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நாம் நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம். கர்த்தரே தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது என்று தான் எரேமியாவிலே நாம் வாசிக்கிறோம் 7வது அதிகாரத்தில். அந்த கர்த்தரே இல்லை என்றால் பின்பு யாரை நாம் வாசிப்போம்? யாரை நாம் விசுவாசிப்போம்? யாரை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்? இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எத்தனை என்பதை நம்பி கற்பனைகள் ஒழிக்கப்படவில்லை. அதை கை கொள்ளுகிற மக்களுக்கு அது சற்று கடினமாக இருக்கின்றபடியால் கற்பனை ஒழிந்து விட்டது என்று சொல்லி இருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய வேத தியானத்தின்படி நான் படித்த படிப்பிற்கு நான் கற்றுக்கொண்ட வேத சத்தியத்தில் இருந்து கற்பனைகள் ஒழிக்கப்படவில்லை, அவைகளை அழிக்க வந்தேன் என்று எண்ணாதிருங்கள்.
என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், அதை நிறைவேற்றவே வந்தேன் என்று சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்த வார்த்தை. ஒழித்து விட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தை வேதாகமத்தில் எந்த இடத்திலும் இடம் பெறவில்லை. நியாயப்பிரமாணத்தை கட்டளையிடுகிற ஒருவரே, அவரே அதை ஆக்கவும் அழிக்கவும் வல்லவர் என்றுதான் வேதம் சொல்லுகிறதே தவிர ஒழித்து விட்டார் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. அப்படி என்றால் ஒழித்தது என்ன? எதை ஆண்டவர் ஒழித்தார்? பிரமாணங்களில் இரண்டு விதமான பிரமாணங்கள் இருக்கிறது. ஒன்று ஆண்டவரே எழுதி கொடுத்த பிரமாணம். யாத்திரையாகமம் 31:18 நாம் இந்த வாசகத்தை வாசிக்கலாம். தேவன் தாம் சொல்லி முடித்த இந்த வார்த்தைகளை கற்பலகைகளிலே அவர் தம் விரலினால் எழுதினார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பின்பு மோசே எழுதின பிரமாணம். மோசே எழுதின பிரமாணம் என்னவென்றால், உபாகம புஸ்தகம் 31வது அதிகாரம் 32, 33 வசனங்களை நாம் வாசித்து பார்ப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த வார்த்தை நம்மை எப்படி பலப்படுத்துகிறது என்பதை. மோசே இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகள் முழுவதையும் ஒரு புஸ்தகத்தில் எழுதி முடித்த பின்பு மோசே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி சுமக்கிற லேவியரை நோக்கி, இந்த புஸ்தகத்தை உடன்படிக்கை பெட்டிக்கு பக்கத்திலே வையுங்கள், அவைகள் உங்களுக்கு அது விரோதமான சாட்சியாக இருக்கும் என்று சொல்லுகிறார். மோசே எழுதின புஸ்தகம், மோசே எழுதின வார்த்தைகள் ஒரு புஸ்தகம். அது உடன்படிக்கை பெட்டிக்கு வெளியிலே பக்கத்திலே. ஆண்டவர் எழுதின வார்த்தை உடன்படிக்கை பெட்டிக்கு உள்ளே கற்பலகைகள். அந்த மோசே எழுதின புஸ்தகத்தில் ஆச்சார பிரமாணங்கள், ஆடை பிரமாணம், உணவு பிரமாணம், சுகாதார பிரமாணம், பழி பிரமாணம், இப்படி பலவிதமான பிரமாணங்கள், 7 விதமான பிரமாணங்களை எழுதியிருக்கிறார். அவைகளில் சிலவை அழிந்து விட்டது, சிலது ஒன்றும் அழியவில்லை. இதை தெரிந்து கொள்ளாமல் பிரமாணத்தை மொத்தமாக ஆண்டவர் எழுதிவிட்டார் என்று சொல்லுகிற ஒரு கூற்று வேதத்திற்கு புறம்பானது என்று நீங்கள் நம்ப வேண்டும். இதை நம்பி தேவனுடைய சமூகத்தில் தேவனுடைய கட்டளைகளை, 10 கட்டளைகளை கை கொண்டு நடந்தால் நாம் விண்ணரசு செல்ல முடியும்.
அன்பு பிள்ளைகளே, மீண்டும் இதை குறித்து நாம் தொடர்ந்து நாளைய தினத்திலும் செய்தியை கேட்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து கட்டளை அழியவில்லை என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். உமது பிரமாணங்கள் என்றென்றைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கும் என்பதை நாங்கள் அறிந்து அந்த சத்தியத்திலே அந்த ஓய்வு நாளை அந்த 10 பிரமாணங்களை கை கொண்டு நடப்பதற்கான பலத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கு தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு மிகுந்த பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். கர்த்தரோடு இசைந்திருங்கள். கர்த்தர் நமக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பார். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.